ஒன்று என்னவென்றால், எது நடந்து கொண்டிருக்கிறதோ அதை பார்த்து கொண்டிருப்பது. இரண்டாவது, எது நடந்து கொண்டிருக்கிறதோ அதை பற்றி கம்ப்ளைண்ட் செய்வது. அவ்வப்பொழுது நாம் சாலையில் செல்லும் பொழுது இடையில் ஏதாவது ஒரு பெரிய கல் இருந்து விடுகிறது. அனைத்து வண்டிகளும் அங்கே சென்று வருகின்றன, ஸ்கூட்டர்கள் கூட சென்று வருகின்றன. ஆனால் அந்த இடையில் இருக்கக்கூடிய அந்த கல்லோ அப்படியே இருக்கின்றது. அந்த பெரிய கல்லை பார்த்து கம்ப்ளைண்ட் செய்யக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். அந்த கல்லை பார்த்தாலும் பார்க்காதவர்கள் போல் செல்லக்கூடியவர்களும் நிறைய பேர் இருக்கிறார்கள். ஆனால் ஒரு சில மனிதர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் தனது பாதையில் சில நிமிடங்களை ஒதுக்கி தனது வண்டியிலிருந்து இறங்கி அந்த கல்லை ஓரமாக தள்ளிவிடுகிறார்கள். அதனால் அவருக்கு மட்டும் பாதை தெளிவாக கிடைப்பதில்லை. அந்த வழியே யாரெல்லாம் சென்று வருகிறார்களோ அவர்கள் அனைவருக்குமே அதனால் நன்மை ஏற்படுகிறது. எனவே நம்மை நாமே கேட்டுக்கொள்ள வேண்டும், அப்படிப்பட்ட மனிதர்கள் ஏன் மிக குறைவானவர்களாகவே இருக்கிறார்கள்? அப்படிப்பட்ட மனிதர்கள் உண்மையில் நிறைய பேர் இருக்க வேண்டும் அல்லவா? இது ஒரு சாதாரணமான இயற்கையான ஒரு விஷயம். ஏதேனும் தடை இருந்தால் அதை ஓரமாக வைத்துவிடும்போது அனைவருக்கும் பாதை தெளிவாக கிடைத்து விடுகிறது. ஆனால் நம்முடைய சன்ஸ்காரம் பாருங்கள் எப்படி இருக்கிறது. நாம் பார்த்து கொண்டே சென்று விடுவ சென்று விடுபவர்களாக இருந்து விடுகின்றோம். நிகழ்காலத்தில் பாருங்கள், கல்லை மட்டுமல்ல, யாருக்கேனும் அடிபட்டு விட்டாலும் கூட அதை பார்த்தும் பார்க்காதவர்கள் போல் சென்று விடுகின்றோம். ஏதேனும் ஆக்சிடெண்ட் நடந்துவிட்டால் கூட அதையும் கூட பார்க்காதவர்கள் போல் சென்று விடுகின்றோம். நம்முடைய நல்ல உணர்வுகள் எல்லாம் எங்கே சென்று விட்டன? இது நம்மை நாமே கேட்டுக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயமாகும். எனவே யாரெல்லாம் இந்த உலக மாற்ற காரியத்தில் உதவி செய்வதற்கு தயாராக இருக்கிறீர்கள்? அனைவரும் ரெடியா? பின்னால் இருப்பவர்களும் ரெடியா? அதற்காக நாம் என்ன செய்ய வேண்டியதிருக்கும்? அது மிகவும் எளிமையான ஒரு காரியம்தான். இந்த கலியுகத்தை யார் உருவாக்கினார்கள்? இந்த கலியுகத்தை யார் உருவாக்கினார்கள்? யாரெல்லாம் அப்படி நினைக்கிறீர்கள், நான் தான் அப்படி ஒரு கலியுகத்தை உருவாக்கினேன் என்று, அவர்கள் கை தூக்குங்கள், கை உயர்த்துங்கள். இவ்வளவு பேர் உருவாக்கவில்லை என்றால் கலியுகம் உருவாகியே இருக்காது. நாம் கலியுகத்தை எப்படி உருவாக்கினோம்? நாம் ஒவ்வொரு முறையும் கோபப்படும் பொழுது, கவலைப்படும் பொழுது, கடுமையான வார்த்தைகள் பேசும்போது, நம்முடைய விவகாரங்களில் கலப்படம் சேர்ந்திருக்கும் போது, கலப்படம் இருக்கும்போது, கர்மங்களில் ஏற்றம் இறக்கம் வருவது, எப்பொழுதெல்லாம் நாம் அப்படிப்பட்ட காரியங்களை செய்கின்றோம், இதை மிக நல்ல முறையில் கவனமாக கேட்க வேண்டும். விருந்தாளிகள் வருவார்கள், சென்று விடுவார்கள். ஆனால் நம் மனதிலோ எண்ணங்கள் ஓடிக்கொண்டே இருக்கின்றன. என் மனதை நான் எப்படி வைத்து கொள்ள வேண்டும்? நம் மனதை ஒருமுகப்பாட்டுடன் வைத்து கொள்ள வேண்டும். அதுவும் அவ்வப்பொழுது மட்டுமல்ல, எப்பொழுதுமே நமது மனம் ஒருநிலைப்பட்டதாக இருக்க வேண்டும்.